வந்து கோடம்பாக்கத்துல ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். எப்போ? நடிக்கிற காலத்துல. அவர் வந்து நடிகரா இருக்கும் போதே என்ன நினைக்கிறாரு, இந்த துணை நடிகைகளுடைய பிள்ளைகள் துணை நடிகைகளா போயிடக்கூடாது. அப்ப துணை நடிகைகள்னா அவங்களுக்கு வெவ்வேறு மோசமான தொழில்கள்லாம் இருந்தது. இந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் படிக்கணும், இந்த பசங்கள்லாம் வந்து இப்படியே வந்து ஆயிடக்கூடாது, துணை நடிகர் ஏஜென்ட்டு இந்த மாதிரி தொழிலுக்கு வந்துடக்கூடாது, இவங்களெல்லாம் படிக்க வைக்கணும். இவங்களுக்கு வீடே கிடைக்காது. அந்த காலத்துல வந்து இந்த நடிகர்கள்னா வீடே கொடுக்க மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு காலனியெல்லாம் கட்டணும்லாம் நினைச்சார் எம்ஜிஆர். ஆனா அவங்க ஒத்துழைக்கல. எப்பவுமே அவருக்கு இடைஞ்சல் பண்றதுக்குனே 10 பேர் இருப்பான். இந்த இளைய தலைமுறையை யோசிப்போம், பெரிய ஆளுங்க நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்கன்ட்டு என்ன பண்றாரு, இலவசமா ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு அவங்களுக்கு அப்பவே சாப்பாடு போட்டாரு. அவர் சத்துணவு போட்டது பின்னாடி. அவர் எல்லாமே தன்னுடைய சுய வாழ்க்கையில செய்ததைத்தான் ஆட்சிக்கு வந்த பிறகு செய்தார். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவர் ஆட்சிக்கு வந்தவன அந்த அதை பண்றாரு, இதை பண்ணாரு, எல்லாம் ஏமாத்து வேலை அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து சினிமா பிம்பம், நான் மக்களை ஏமாத்தினார். அப்படி கிடையாது. அவர் வாழ்ந்து காட்டிய வள்ளல். அப்போ வந்து ஸ்கூல்ல எல்லாருக்கும் மத்தியான சாப்பாடு எப்படி தெரியுமா, சத்துணவு மாதிரி கிடையாது. சோறு, குழம்பு, ரசம், மோர், காய். அவர் வந்து நடிகர்களுடைய பிள்ளைகளுக்காக அதை செய்தார். முகந்தரியாத துணை நடிகர்கள் பிள்ளைங்க தான் அங்க படிச்சாங்க. மத்த எம் என் ராஜம் பிள்ளைகளோ அல்லது பெரிய பெரிய நடிகர்கள் பிள்ளைகளோ, கே ஆர் விஜயா மகள்லாம் எங்க படிச்சாங்க, ஊட்டி கான்வென்ட்ல படிப்பாங்க. நடிகர்கள் பிள்ளைங்க எங்க போய் படிப்பாங்க? அது உங்களுக்காக ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சார். அப்படியே அவர் தன்னுடைய நடிகர் அந்த ஃபிராட்டர்னிட்டிக்கு எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு இரக்க சுபாவம் உள்ளவர்.
நீங்க கடவுள் தாங்க.
ஐயோ, கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம பண்ணிட்டீங்க.